வேறு உலகத்துக்கு அழைத்துச் செல்லும் கங்குவா 1000 கோடி வசூலுக்கு தயாரான சிங்கம் சிறுத்தை கூட்டணின்னு இப்போ கங்குவா படத்தை பற்றி பரபரப்பாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சிறுத்தை சிவா இயக்கத்தில் suriya கூட்டணியில் உருவாக்கிட்டு வர படம் தான் கங்குவா. இது இந்திய அளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற படமாக வந்து இருக்குங்க. வருடக்கணக்கில் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் போயிட்டு இருந்தாலும் இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதே தேதியில தான் super star rajinikanth வேட்டையின் படமும் வந்து வெளியாக போகுது அப்படின்றதுனாலேயே எல்லோருடைய கண்களும் இப்போ இந்த படத்தின் மேலே விழுந்திருக்கு. ரிலீஸ் அப்போ 4 நாள் கண்டினியூஸாக லீவ் இருக்கிறதுனால மிகப்பெரிய இந்த ரெண்டு படங்களும் வந்து தாக்கு பிடிக்கும், அதனால எந்த ஒரு படத்துக்கும் பாதிப்பு வராது அப்படின்ற டாக்கும் இருக்கு. இந்த நிலையில தான் கங்குவா படத்தை பார்த்துட்டு முதல் விமர்சனம் வந்து வெளியிட்டிருக்காரு பாடலாசிரியரான விவேகா. அவர் படத்தை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க lyricist viveka என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத வந்து பார்த்துருவோம். கங்குவா படம் பார்த்து மைசிலிருந்தேன். இந்திய சினிமாவுடைய பெருமை மிகு பிரம்மாண்டம். இயக்குனர் சிவா நம்மை வேறு உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். suriya சாரின் நடிப்பு உச்சம். Feeling very proud to be a part of this great film அப்படின்னு வந்து அவர் போட்டிருக்கிறாருங்க. 3000 கோடி பட்ஜெட்ல உருவாகி இருக்கிற இந்த படத்துடைய ப்ரீ ரிலீஸ் பிசினஸ் மட்டுமே எவ்வளவு தெரியுமா? 500 க்ரோர்ஸுங்க. அதுக்கப்புறம் டிஜிட்டல் உரிமை பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் நிறுவனம் வந்து 80 கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்தியில சேட்டலைட், டிஜிட்டல், தேட்டர் உரிமை மட்டுமே பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு வந்து விற்பனையாகி இருக்கு. இப்படி போட்ட பட்ஜெட்டையும் தாண்டி வியாபாரம் ஆகி இருக்கிறதுனால கங்குவா வந்து இந்தியா சினிமாவுடைய ஒரு மிகப்பெரிய படமா உருவாகும், மிகப்பெரிய லெவல்ல சாதனை படைக்கும் அப்படின்றது தான் பலருடைய கருத்தா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன்லாம் நடிச்சு வெளியான கல்கி படம் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. தெலுங்கு இண்டஸ்ட்ரி இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மகாதீரா, பாகுபலி 1 and 2, RRR அப்படின்னு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றிகளும் கிராபிக்ஸ் காட்சிகளை கொண்ட படங்களை வந்து உருவாக்கிட்டாங்க. தமிழ்ல அந்த மாதிரியான படம் சமீபத்தில் எதுவுமே வரலையே அப்படின்ற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கங்குவா கண்டிப்பாக போக்கும் அப்படின்றது தான் தமிழ் ரசிகர்களுடைய கூற்றா இருக்கு. அக்டோபர் 10ஆம் தேதி எப்படியும் படம் ரிலீஸ் ஆக போது எல்லாருமே பார்த்து தியேட்டர்ல ரசிக்க போறோம். இந்த படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பா இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.